Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அறிவழகனோட அப்பா இருக்காங்களே, அவங்க ரத்னாவை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ரத்னா இவ்வளோ தங்கமான பொண்ணா, நமக்கு ரத்னா மாதிரி ஒரு மருமக கிடைக்கவே மாட்டாங்க. அறிவழகனும் ரத்னாவும் பேசுகிற விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க. கேட்டு முடித்த உடனே, டே அறிவழகா என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நான் என்னமோ ஏதோன்னு வந்து நினச்சிட்டேன், ஆனால் இப்போ தாண்டா தெரியுது அந்த பொண்ணை பற்றி நான் பேசினதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அப்படியெல்லாம் ஒன்று கேட்க வேணாம், சும்மான்னு இருடா. என் மனசு வந்து திருப்தி ஆகணும்னா முதல்ல ரத்னா நம்ம வீட்டுக்கு வரப்போ அவள் ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு நான் நினைக்கிறேன்னு சண்முகத்துக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். வாடா இப்பயே போகலான்னு சொல்லி அறிவழகனை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ரத்னாவும் அங்கே தான் இருக்காங்க. அவங்க அண்ணன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சண்முகம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலையே, வாங்க மாமா. இல்லை சண்முகம், நீ ரொம்ப பெரிய மனசுக்காரையா, உன் தங்கச்சியை அற்புதமாக வந்து வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா ஆச்சு, என்ன ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு குறை வச்சுட்டேன்னா சொல்லுங்கள் மாமா, எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றிடலாம். இல்லைப்பா, என் மனசு தான்ப்பா குறையா இருக்குது, நீ நிறைஞ்ச மனசுக்காரன் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இத்தனை நாளாக நான் கொஞ்சம் பிடிவாதத்தனத்தோடு இருந்துக்கிட்டேன். என்னடா அது ரெண்டாம் தாரமாக நம்ம பையனுக்கு வந்து பொண்ணு எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் ஏகப்பட்ட கெட்ட எண்ணெல்லாம் இருந்திருக்குப்பா. அது எல்லாத்தையும் ரத்னா உடச்செறிஞ்சிட்டா. ரத்னா மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகள் ஆகிறதுக்கு நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவும் ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன மாமா ஆச்சு? இல்லைப்பா, அவங்க பேசினதெல்லாம் கேட்டேன். வேறு எந்த பொண்ணாக இருந்தாலும் குடும்பத்தை பிரிக்கணும் அது இதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரத்னா அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லை, என்னை மன்னிச்சிருப்பா. நான் இத்தனை நாளாக உனக்கு செஞ்சது எல்லாத்துக்கும் நான் மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையினால எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லி சண்முகம் கையை பிடிச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க கண்ணீர் சண்முகத்து கையில் வந்து பட்ட உடனே, மாமா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களே, ரத்னாவை மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்களே. இல்லைப்பா, அவள் என்னோட மருமக இல்லை அப்படின்னு சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது நம்ம சண்முகத்துக்கு. என்னோட பொண்ணுப்பா, உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணு எப்படி இருந்தாங்களோ அதை விட 100 மடங்கு நான் பார்த்துப்பேனான்னு தெரியாது. ஆனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ரத்னாவை நல்ல விதத்தில் வந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. போதும் மாமா, என் மனசு வந்து நிறைஞ்சிருச்சுன்னு சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் சிவபாலன் வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதுனால வந்து யோசிக்கிறாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டை வந்து கட்டிக்கிறாங்க நம்ம சிவபாலன். கௌதம், நீ என்ன வேணாலும் நினச்சிருக்கலாம்டா, இந்த குடும்பத்தை காக்க வந்த சாமிடானா, உங்கள் திட்டம் என்றைக்குமே வந்து நிறைவேறாதுடா. நிச்சயம் இது மாதிரி ஒரு செயல் செஞ்சால் அவங்க என்னை அடிக்கலாம், என்னை வெறுத்து ஒதுக்கலாம். ஆனால் நாளடைவில் நான் எதுக்காக இது மாதிரி பண்ணேன்னு விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன மன்னிச்சிருவாங்க. ஏன் குடும்பம்டா, ஏன் தாய் மாமா பொண்ணுடா அவ, நீ எல்லாம் வந்து அவளை ஏமாற்றணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சிவபாலன் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க மணமேடை பக்கத்தில். அப்பன்னு பார்த்து யாருமே வந்து எதிர்பார்க்கல. பொண்ணு வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தோடனே சிவபாலன் வந்து டக்குன்னு வந்து அதிரடியாக ஒன்று விஷயத்தை வந்து பண்ணிடுறாங்க. இதை பார்த்த உடனே யாருக்குமே ஒன்றும் புரியல. நம்ம பரணி வந்து வாயில் கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எசக்கியும் நம்ம பாக்கியமும் சந்தோஷம் தாங்கலை, ஆனந்த கண்ணீரில் வந்து அப்படியே அச்சதையை வந்து அப்படியே அள்ளுறாங்க. அள்ளி அள்ளி வந்து தூக்கி வந்து போடுறாங்க. வீரா வந்து கேஷுவலாக அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கிறப்ப கௌதம் வந்து வேக வேகமாக வந்து மணமேடைக்கு ஓடி வர்றாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சிவபாலன் முன்னாடியே வீரா கழுத்தில் இருக்கிற மஞ்சக்கயிறை எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. என்னடா சிவபாலா பண்ணியிருக்க காரியத்தை அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் இந்த பக்கம் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அப்படியே வந்து உறைஞ்சி நிற்கிறாங்க. நம்ம சிவபாலன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உன்னால் நினச்ச காரியத்தை வந்து நடத்தி வைக்க முடியாதுடா அப்படின்னு நக்கலாக வந்து சிரித்த உடனே சிவபாலனை வந்து அடிக்கிறாங்க. அடித்த உடனே வந்து தடுக்கிறாங்க. டேய் இது என்னோட மாமா பொண்ணுடா, எனக்கு தான் உரிமை அதிகம் அப்படின்னு சொல்லும்போது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல, ஆரம்பத்துலேருந்து உன்கிட்ட கேட்டப்ப என்னடா சொன்ன அப்படின்னு சொல்கிறப்ப எதுவுமே நினச்ச மாதிரி நடக்கிறது இல்லைடா. இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்செல்லாம் இல்லை. சில பேரோட செயல் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கும் பேசுறதுல அர்த்தம் இல்லைடா. அதனால தான் இதுவும் என்ன ஏதுன்னு உனக்கே நல்லா தெரிஞ்சிருக்குன்னு எல்லாரும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல வரானே தெரியல. இந்த கல்யாணம் வந்து செல்லாதுடா, நாங்கள் எல்லாம் வந்து இருக்கும்போதே நீ இப்படியெல்லாம் கட்டிட்டா செல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே வீரா அதை கலட்டி இவங்கிட்டே வந்து கொடுத்துரு, அதுதான் இவனுக்கு கொடுக்குற பரிசாக இருக்கட்டும், என்ன எல்லாரையும் பார்த்தா உனக்கு என்ன நக்கலா தெரியுதா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. கௌதம் எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி வைகுண்டம்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் கஷ்டம் என்னன்னு புரியுது, ஆனால் இப்படியெல்லாம் பண்ணுறது நியாயம் இல்லை. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இவன் இஷ்டத்துக்கு இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுவான், அவன் நலங்கு வைக்கிறதும் மாலை மாற்றிக்கிறதும் இங்கே வந்து பார்த்தா இப்போ கடைசியில் அவன்கிட்ட கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தான், எனக்கு கசின் அவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடா வந்து தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உச்சகட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை லைட்டாக தள்ளி விட்டுட்டு அப்படியே அந்த இதை வந்து எடுக்கலான்னு பார்க்குறாங்க தாலியை. உடனே சிவபாலனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், எட்டி உதைக்கிறாங்க. நம்ம கௌதம் வந்து கீழே வந்து விழுவுறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சு. அவ்வளோதான் சொல்லிட்டேன், அவள் ஏன் மனைவிடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம வைஜெயந்தி. என்ன இப்படியெல்லாம் நடந்திருக்குது, ஏன் பையனுக்கா இப்படி அப்படின்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப பரணி வந்து மாசம் வந்து நிற்கிறாங்க. நம்ம பாக்கியம் எசக்கி எல்லாரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. மேடம் இது எங்கள் குடும்ப விவகாரம், நீங்கள் தேவையில்லாமல் வந்து மூக்கு நுழைக்கிறீங்க. ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் சிவபாலனுக்கு தான் வீரலட்சுமின்னு, நீங்கள் தான் கேட்காம விட்டுட்டீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, மரியாதையாக கீழே போயிடு அப்படின்னு சொன்னேன். சண்முகம் எங்களுக்கு நல்ல கௌரவத்தை வந்து சம்பாரித்து கொடுத்துட்ட, இதுதான் உன்னோட திட்டமா, கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா இந்த கல்யாணத்தை நீ ஏற்றுக்கிட்டு நின்ன தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க சிவபாலா, இந்த அசிங்கம்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி உங்கள் அம்மாவை பற்றி 2-3 விஷயம்லாம் வந்து கேள்விப்பட்டேன். அதை கூட வந்து ஏதோ ஏதோ அரசல் புரசலாக வந்து நடக்குதுன்னு நினச்சா உங்கள் குடும்பமே இப்படி தான் இருக்குது, நீயும் இப்படி தான் தாலி கட்டின, அதனால நீ எப்போதும் வந்து உன் தங்கச்சிக்கு தானே ஆதரவாக வந்து நிற்கிற. வீரலட்சுமி உனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, இது மாதிரி நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலன்னு வீரலட்சுமி வந்து சொன்னோன்னே சண்முகம் வந்து அடிக்கலான்னு வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சிவபாலனை வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. மாமா என் மேலே எந்த தப்பும் இல்லை, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் உன்கிட்ட ஆரம்பத்துலேருந்து கேட்டேன்லடா, உன்கிட்ட கேட்டு தானடா ஒரு முடிவு எடுத்தோம், நீ வீரலட்சுமி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னனால தானடா நான் கௌதமை பார்த்து பேசி பிடிச்சேன், இப்போ சபையில் எல்லாரும் முன்னாடியும் இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது அறிவலனுக்கு ரத்னா அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது ஒரு தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னு சந்தோஷப்படுவேனா, இல்லை எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லும்போது சனியன் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னது ஐயா வந்து சாப்பாடு சரியில்லை, ஐஸ்கிரீம் இன்னொரு கப்பு வேணுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே என்ன தம்பி வந்து இப்படி மாஸ் பண்ணிட்டாரே, என்ன செய்யறதுன்னு தெரில, இந்த குடும்பத்துக்கே வந்து இப்படி தாலி கட்டுறது தான் வழக்கம் போல இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் வந்து டிஷம் டிஷம் பண்ணுறாங்க. பண்ணோன்னா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. டேய் நீ எப்பட்றா என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டின மறந்துட்டியா? அது மட்டும் இல்லாமல் எசக்கி எப்பட்றா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா, எல்லாத்துக்கும் என்னடா காரணம்? அவ்வளோ பெரிய முத்துப்பாண்டியே நீங்கள்லாம் ஏற்றுக்கிட்டீங்க, முத்துப்பாண்டி எப்படிப்பட்டவனு உனக்கே நல்லா தெரியும். அம்மா எதுக்குமா இப்போ பழசெல்லாம் வந்து பேசுகிற, பின்ன நீ ஏன் நல்லவனாக இருக்கிறப்ப சிவபாலனுக்கு என்னடா பிரச்சனை? ஆமாம் சண்முகம், சிவபாலனுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இன்னொன்று இப்படியெல்லாம் பண்ணதை நினச்சி எனக்கும் கோவம் தான் வருது. ஆனால் என்ன பண்ண முடியும், பரவாயில்ல விடு, சிவபாலன் நல்ல பையன் தானே, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவன் என்னை ஏமாத்திட்டான், யாரை வேணான்னு மன்னிப்பேன், ஆனால் சிவபாலனை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி சண்முகம் வந்து கண்ணா அப்படின்னா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலன். பரணி வந்து என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் யாரும் கேட்காதீங்கிற மாதிரி பேசுகிறாப்புல. நம்ம சிவபாலன் வந்து எதையும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. சண்முகம் எதுவுமே நடந்ததெல்லாம் சரியில்லை, இந்த கல்யாணத்தை நீ ஏற்றுக்கிட்டியா, உன் தங்கச்சி நீ சொன்னால் மட்டும்தான் எல்லாம் வந்து கேட்பா, சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைஜெயந்தி வந்து கேட்டுட்டு இருக்காங்க சண்முகத்துக்கிட்ட. சண்முகம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. மேடம் சண்முகம் சொன்னால் நிச்சயம் வந்து வீரலட்சுமி கேட்பா தான், ஆனால் இந்த விஷயத்தில் சண்முகம் எந்த முடிவு எடுத்தாலும் நாங்கள் யாரும் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல பரணி நம்ம பாக்கியிலேருந்து எல்லாரும் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என் தம்பி பண்ணது கூட பிடிக்கல தான், நீங்கள் இது மாதிரிலாம் பேசாதீங்க, பார்த்துக்கலாம்.